அந்த இருட்டில் ஏதோ ஒரு கனமான காற்று அவரை சுற்றி வீசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங். அவர் டார்ச் லைட்டை சுற்றி பார்க்குறாரு. அங்கே தூசி படிஞ்ச தரையில் ஒரு சின்ன ஸ்கூல் பேக் கிடைக்குது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஸ்கூல் பேக்கு என்ன வேலை? அந்த பேக்கை கிட்ட போய் பார்த்தவருக்கு ஒரு அதிர்ச்சி. அதில் ஒரு இரத்தக்கரை, காஞ்சி போன கருஞ்சிவப்பு நிற ரத்தம். ராஜேஷோட இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது. கால்கள்லாம் நடுங்குது. உடனே தன்னோட வாக்கி டாக்கி எடுத்து பிளான்ட் ரூம் கிளியர், 4வது தளத்தில் சில அசாதாரணமான விஷயங்கள்னு பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் எந்த பதிலும் வரல. வாக்கி டாக்கியிலிருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வரல. அவர் பேசுறது அவருக்கே எதிரொலிக்குது. பதட்டத்தோட சிசிடிவி மானிட்டரை பார்க்குறாரு. சரியா 11:47 மணிக்கு அந்த மானிட்டரில் தன்னை தவிர இன்னொரு நிழல் நகரதை பார்க்குறாரு. ஒரு கருப்பான தெளிவில்லாத உருவம். அது மெதுவா, ரொம்ப மெதுவா ராகேஷ்க்கு பின்னாடி வந்து நிற்கிது. மானிட்டரில் ராஜேஷோட முகம் பயத்தில் உறைஞ்சு போயிருக்கு. கண்கள் அகலமாக விரியுது, வாய் திறக்குது. ஆனால் சத்தம் வரல. அடுத்த 30 செகண்டில் சிசிடிவி ரெக்கார்டிங் தானாக கட் ஆகுது. ஸ்க்ரீனில் வெறும் கருப்பு நிறம். சரியா 12:01 மணிக்கு ராஜேஷ் காணாமல் போகிறாரு. காலையில் கம்பெனியோட பின்பக்க கேட்டில் அவரோட யூனிஃபார்ம் மட்டும் தனியாக கிடக்குது. இந்த பயங்கரமான கதையை நீங்கள் முழுசாக பார்க்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள்.